ஓம் சக்தி. சக்திகள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். சக்தியிலே ஒரு முறை இவர் வந்துங்க விழுப்புரத்துக்கும் பாண்டிச்சேரிக்கும் இடையில அந்த பார்டரில் செக் போஸ்ட்டில் வேலை செஞ்சுட்டு இருக்கும் பொழுது சாயந்தர நேரம் அந்த இரும்பு ராடை இந்த பாதையை மறைச்சி செக் போஸ்ட்டில் வச்சுருப்பாங்களே, அதை இறக்கி வச்சுட்டாங்க. ஆனால் அதில் நடுவில் ஏற டேஞ்சர் லைட்டாக போடாமல் விட்டுட்டாங்க, ஆன் பண்ணல, லைட் எரியல, கொஞ்சம் அசால்ட்டாக விட்டாங்க. இவரும் விட்டார், இவருக்கு கீழே வேலை செய்கிறவங்க எல்லாம் ரெண்டு மூணு பேரும் எல்லாம் விட்டுட்டாங்க. இந்த நிலையில் பார்த்தா ஒரு மனிதர் ஸ்கூட்டரில் அளவு கடந்த வேகத்தில் வந்துட்டு இருக்கார். இவங்க அப்போ தான் திரும்பி பார்க்குறாங்க, ரொம்ப பக்கமாக வந்துட்டார். சத்தம் போட்டு அவர் காப்பாற்ற முடியாது, வேறு ஒன்றும் செய்ய முடியாது. அவர் அந்த இரும்பு ராடில் கரெக்டாக அவருடைய தலை தான் மோது, நெத்தி பகுதி அல்லது மூக்கு தான் மோது. ஆள் அந்த இடத்துலையே அடிபட்டு செத்து போயிடுவான். ஐயோ இப்படி விபரீதம் நடக்க போகுதே நம்ம தவறுனால அப்படின்னு நம்ம மோகன் என்ன பண்ணார், உடனே அம்மா வேண்டிக்கிற, அம்மா அந்த மனுஷனை காப்பாற்று அப்படின்னு ஓம் சக்தி ஓம் சக்தின்னு கத்துறார். என்னாச்சுங்க, அதே மாதிரி ஸ்கூட்டில் வேகமாக வந்த மனிதர் அந்த இரும்பு ராடில் மோத வரும் பொழுது தலைப்பகுதி அந்த இரும்பு ராடானது ஒன்றரை அடி கீழே டக்குன்னு இறங்கிருச்சுங்க. அப்படி ஒன்றரை அடி அங்கே கீழே இறங்குறதுக்கு வாய்ப்பே இல்லை, அந்த மாதிரி காடியெல்லாம் இல்லை. ஆனால் அந்த இரும்பு ராடு ஒன்றரை அடி கீழே இறங்கி அவருடைய நெஞ்சு பகுதியில் பட்டுது. அதன் காரணமாக தடுமாறி கீழே விழுந்தார். கடைசியில் பார்த்தா நெஞ்சில் அடிபட்டதாக இவங்களுக்கு தெரிஞ்சது. ஆனால் அவருக்கு எந்த வித காயமோ எந்த வித வலியும் எதுவும் இல்லை. அவர் இவங்க அவர்கிட்ட சாரி கேட்டுக்கிட்டாங்க. அவர் என்ன ஸ்கூட்டர் எடுத்துகிட்டு போயிட்டார், எந்த பிரச்சனையும் இல்லை. எப்படி பாருங்கள் அம்மா காப்பாற்றுறாங்க சக்திகளே. ஓம் சக்தி.